உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜா.
சரி, எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்க?
நாங்கள் ஒரு 20 வருஷமா ஆட்டோ ஓட்டுறோங்க.
சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம்?
எங்கே ஒரு நாளைக்கு தான் பஸ் ஸ்டாண்ட் வேறு மாறுதுங்க நாமக்கல்ல.
சரிங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ரொம்ப சேராட்டாவும் ஓடுது.
ஆ
நாங்களும் இதுலேருந்து நல்லா படிச்சவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
ஆட்டோத்தில் பார்த்துட்டு நல்லா வேலை வாய்ப்புகள் நான் நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எழுதி நல்ல ஒரு நல்ல வேலை கவர்மெண்ட் எக்ஸாம்ல போய் ஆமாம் ஓட்டி நல்ல வேலை வாய்ப்புகள் நிறைய பேர் பெற்றிருக்கிறாங்க.
ஆ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க.
100 ரூவா டீசல் ஆச்சா நம்மளுக்கு ஒரு 500 ரூவா நிற்கும்.
எங்களுக்கு இதனால பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ந்த வயசு ஆயிடுச்சுன்னா அதிகமாக ஆட்டோ ஓட்ட முடியாதுங்க.
ஆ.
அதனால கவர்மெண்ட் பார்த்து அரசு பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு ஊக்கத்தொகையோ இது மாதிரி கொடுத்தா கூட எங்களுக்கு சிறப்பாக எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
தொழிற்கல்லூரி வந்து நம்மளுக்கு நல்லது தான். எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாதனால காலேஜ் படிச்சுட்டு கூட இங்கே வராங்க. அந்த பையன் கூட காலேஜ் படிச்சிருக்கான்.
சவாரி போகிறோம் அப்படின்னா அவங்கள விட்டுட்டு தான் சாப்பிட முடியும். நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வரல, கடையில் தான் சாப்பிடணும் அப்படின்னா டைம் தாண்டிட்டா டீ சாப்பிட்டு கூட அப்படியே நைட் அடுத்த வேலை சாப்பிட்டு.
இப்போ நீங்கள் எந்த ஊர்ண்ணா? நாமக்கல் தானே இல்லை வெளியூர்?
நாங்கள் நாமக்கல் தாங்க.
உங்கள் பேருண்ணா?
ஆனந்துங்க.
ஆனந்த்.
ஆனந்த்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜா.
ராஜா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் சுரேஷுங்க.
என்ன எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்க?
நாங்கள் ஒரு 20 வருஷமாக ஆட்டோ ஓட்டுறோங்க.
சரிண்ணா. ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் அந்த மாதிரி?
எங்கேயோ ஒரு நாளைக்கு எல்லாம் பஸ் ஸ்டாண்ட் வேறு மாறுதுங்க நாமக்கல்ல.
சரிங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ரொம்ப சேராட்டாவும் இங்கே ஓடுது.
ஆ
நாங்களும் பேசஞ்சர் வண்டி.
ஆ
ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா ஒரு 300 ரூவா 400 ரூவா கிடைக்குங்க.
ஆ. அதை வச்சுட்டு எப்படிண்ணா குடும்பத்தை?
அது வச்சுட்டு என்னங்க பண்ணுறது, ஸ்கூலில் எடுக்கிறோம்.
ம்.
ஸ்கூல் வந்து காத்தால சாயந்தரம் போகிறோம். அது ஒரு மாதம் ஏதோ கிடைச்சோமோ அதை வச்சு அப்படியே ரன் பண்ணுறோம்.
சரி சரி சரிங்கண்ணா.
வாடகை இது குறைவான வாடகை தான் நாங்களும் ஓட்டுறோம். போதும் பஸ்ஸு நுழைவாயில்னாலும் எங்களுக்கும் நல்ல பேர் இருக்குது இங்கே.
ஆ ஆ.
ஸ்டேஷன்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் பொதுமக்கள்கிட்டையும் சரி, இந்த ஆட்டோ ஸ்டாண்டு நல்ல ஸ்டாண்டுங்க, பரவாயில்ல.
ம். சரி சரிங்க.
இங்கே பாடம் வந்து தனி டேங்க் பாடம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுங்க.
ஆ. இப்போ எல்லாரும் வந்து இந்த வாடகைக்கு தான் எடுத்து.
ஆமாங்க, வாடகை நிர்ணயிச்ச வாடகை இந்தந்த ஏரியாவுக்கு இவ்வளோ வாடகைன்னு அதுக்கு மேலே கேட்கவும் கூடாது.
ம்.
அப்படி கஸ்டமர் புகார் கொடுத்தாலும் நாங்கள் சங்கத்துலேருந்து ஆக்ஷன் எடுப்போம். நாங்கள் இந்த வாடகை இந்த ஊருக்கு இந்த ரேட்டு தான் வாங்கணும், இந்த ஏரியா இந்த ரேட்டு தான் வாங்கணும்.
ஆ. சரிண்ணா. கவர்மெண்ட்லாம் வந்து இந்த டேக்ஸு ஆட்டோவுக்கு எல்லாத்துக்கும் ஏற்றிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த அரசு நல்லா அருமையான அரசு தான்.
சரிங்கண்ணா.
ஆனால் சில விஷயங்களை பார்த்தா எங்களுக்கு இந்த போக்குவரத்து துறையில வந்து ஆட்டோ மெயினாக ஆட்டோ ரிக்ஷாங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் எல்லாமே அதிகமாக இன்க்ரீஸ் அதிகமாக பண்ணியிருக்காங்க அமௌண்ட் எல்லாமே.
சரி சரி
எஃப்சி, இன்சூரன்ஸு, பர்மிட்டு, டேக்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு ஐயா கொஞ்சம் குறைச்சாங்களே எங்களுக்கு கொஞ்சம் இதெல்லாம் நல்லா இருக்கும். கொஞ்சம் எங்கள் வாழ்வாதாரம் கொஞ்சம் நல்லா மேம்படுத்தலாம்.
சரி சரி. ஆ.
இல்லை
அந்த ஷேர் ஆட்டோ அந்த ரூ. 10 கொடுத்து போகிறாங்களா, அதுக்கு இதுக்கு எப்படிண்ணா?
ஆமாங்க. அது வந்து என்னென்னா ரோட்டில் இறக்கி விடுவாங்க, நாங்கள் வீட்டில் இறக்கி விடுவோம்.
வீட்லயே இறக்கி விடுவீங்க.
அவங்க வந்து ரோட்டில் இறக்கி விட பாட்டு 10 ரூபாங்க.
ஆ.
நாங்கள் வந்து வீட்டில் வாசப்படி முன்னாடியே இறக்கி விட்டு வருவோம்.
சரி சரி.
பாதுகாப்பு எதுனா வீட்டு முன்னாடி நைட்டில் வந்தால் கூட வீட்டு முன்னாடி இறக்கி விட்டு நாங்கள் வீட்டுக்கு போனாங்களா பார்த்துட்டு நாங்கள் ரிட்டர்ன் நாங்கள் திரும்புவோம்.
ம்.
நாங்கள் நல்லா
சரி. சவாரி ஒரு நாளைக்கு மினிமம் எத்தனைண்ணா வரும்? இல்லை அது கணக்கு இல்லைங்களா? இல்லை எப்படிண்ணா?
இல்லை ஒரு நாளைக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா டல்லு.
ஆ. ஆ.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ நாளோ ஒரு முகூர்த்த நாளோ இந்த ஸ்கூல்லேருந்து க்ரீன் பார்க்கு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அது ஓடுற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா நல்லா ஓடும்.
ஆ. நல்லா ஓட்டம் இருக்கும்.
எல்லா வண்டியும் ஓடும், நாமக்கல் எல்லா வண்டியும் ஓடும்.
சரி சரிங்க.
மற்ற நாளெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ தாங்க. அதே முகூர்த்த நாளெல்லாம் வந்து நல்லா ஓடுங்க.
ஆ.
எங்களுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு உங்கள் நேரம் இருக்காதுங்க, அந்த அளவு பிஸியாக இருப்போம் நாங்கள்.
சரிங்க. ஆ. சரி.
இந்த வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லைக் பண்ணி வந்து யாருக்கும் நம்ம அடிமை கிடையாது.
ஆ.
சுய தொழில் மாதிரிங்க, நல்லா கௌரவமாக இருக்கலாம்.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆரம்பத்துலலாம் ரேட்டெல்லாம் கம்மிங்க, ஆட்டோ ரேட்டு.
ம்.
இப்போல்லாம் அதிகங்க, 4 லட்ச ரூபா 4.25 லட்ச ரூபா பக்கத்தில் வருதுங்க.
ஆ.
முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1, 1.5 தாங்க வந்துச்சு.
ம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சிஎஸ்டி எல்லாமே மத்திய கவர்மெண்ட்டும் நம்ம மாநில கவர்மெண்ட்டும் ஏற்றுனால ரேட்டு இப்போ அதிகமாகிடுச்சுங்க ஆட்டோவெல்லாம்.
ஆ. அதாண்ணா.
அதனால் கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது எல்லாமே. முதல்ல வந்து வண்டி பற்றி எங்களுக்கு என்னன்னு தெரியாது, இந்த ரூட்டு தெரியாது எங்களுக்கு. கஸ்டமர்னால் அவங்க எங்களுக்கு சொல்லித் தருவாங்க, இங்கே இப்படி போங்க அப்படி போங்க சொல்லித் தருவாங்க. அது முறையாக நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். கஸ்டமருக்கு பிடிச்சி போயிடும், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிங்க. மெயினாக கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அவங்கள தேவைக்கு மாதிரி நாங்கள் வண்டி ஓட்டுவோங்க. நாங்கள் மெயினாக கஸ்டமர் தான் எங்களுக்கு முக்கியங்க.
ம். சரி சரி. ஆ.
எங்களுக்கு நாங்கள் வயசு பார்த்தோம்னா ஒரு 19ல் வந்துட்டோங்க.
எத்தனை வயசுலண்ணா வந்தீங்க? 19 வயசுல வந்துட்டீங்களாண்ணா?
ஆமாங்க.
இப்போ வயசு எத்தனைண்ணா?
இப்போ வயசு 40 ஆகுதுங்க.
பசங்க.
பசங்களாம் படிக்கிறாங்க, எல்லாம் சின்ன படிக்கிறாங்க.
ஆ. எத்தனை வரும்?
+2 படிக்கிறாங்க பையன், பொண்ணு 9வது படிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆட்டோத்தில் பார்த்துட்டு நல்லா வேலை வாய்ப்புகள் நிறையா பேர் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எழுதி நல்லா ஒரு நல்ல வேலைக்கு கவர்மெண்ட் எக்ஸாமெல்லாம் போய் ஆமாம் ஓட்டி நல்லா வேலை வாய்ப்புகள் நிறையா பேர் பெற்றிருக்கிறாங்க.
ஆ. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இது ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க.
நல்லா சிறந்த முறையில் போயிருக்கிறாங்க, நல்ல துறையிலையும் போயிருக்கிறாங்க.
ஆ. சரி. ஆ.
ஆட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கே 300 400 டீசல் அடிச்சு 300 டீசல் கம்பல்சரி அடிச்சாகணும்.
300 டீசல் ஆச்சா நம்மளுக்கு ஒரு 500 நிற்கும். அதை வச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றணும். நைட்டு பகல் ஓட்டினாவே உடம்புக்கு இதாகும். இருந்தாலும் அதையும் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலையை பார்த்து ஒவ்வொருத்தர் ஓட்டுவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து பகல்லே ஓட்டிகிட்டு போயிடுவாங்க.
வயசு எங்களுக்கு இதனால பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ந்த வயசு ஆயிடுச்சுன்னா அதிகமாக ஆட்டோ ஓட்ட முடியாதுங்க.
ஆ.
அதனால் கவர்மெண்ட்டு பார்த்து அரசை பார்த்து நான் எங்களுக்கு ஏதோ ஒரு ஊக்கத்தொகையோ இது மாதிரி கொடுத்தா கூட எங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்குங்க.
சரி சரி.
ஆனால் இப்போ வர வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு எல்லாம் பயங்கரமாக கலர்ஃபுல்லாக வச்சுட்டு அது ஒன்றும் 7 மணிக்கு மேலே வண்டி ஓட்ட முடியலைங்க.
ஆமாம், கலர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டு. ஆ. ஆ.
பயங்கரமாக கிளாரிட்டி பயங்கரமாக இப்போ எல்லாம் லேட்டஸ்ட் வண்டி தான் இப்போ எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி எல்லாம் வருதுங்க.
ஆமாண்ணா.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது சிரமம்.
ஆ.
இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வந்ததுனால ரொம்ப டிரைவிங் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க.
ஏய் இங்கே வாடா,
ஆ.
அது ரொம்ப கஷ்டம். அது கொஞ்சம் பார்த்து எதை பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
இங்கே வாடா.
இந்த லைட் ஆஃப் பண்ணி ஷிஃப்ட்ல ஆஃப் பண்ண அப்படின்னு போடுவாங்க, அதெல்லாம் ஆஃப் பண்ணி போட மாட்டேங்கிறாங்க.
சரி.
அந்த முறையே டிரைவிங்லாம் கற்றுக்குது இப்போ நிறையா இது தெரிய மாட்டேங்குது நிறையா பேர்த்துக்கு.
ஆ. சரி சரி.
ஏதோ வண்டி ஓட்டுறோம் வரோம் போகிறோம் இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க.
ம்.
அது சுயதொழில் வந்து நம்மளுக்கு நல்லது தான். எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாதனால காலேஜ் படிச்சுட்டு கூட இங்கே வராங்க. அந்த பையன் கூட காலேஜ் படிச்சிருக்கிறான். ஏதோ 5 ரூபா வந்தாலும் 10 ரூபா வந்தாலும் நம்மளுக்கு அது நம்மளுக்கு கூட சேர்ந்தது. அனுசரித்து கூட்டி பார்த்தா மாத கணக்கில் அது நம்மளுக்கு ஒரு பொழப்பு ஓட்டுற அளவுக்கு வருமானம் வரும். இல்லைன்னாலும் நம்ம இது தொழில் பண்ணுறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுதுங்க. ஏன் நம்மளுக்குன்னு அந்த 30 நாள் கணக்கு போட்டு பார்த்தோமா நம்மளுக்கு உண்டான இது வந்துடும். குடும்பம் நடத்துகிற அளவுக்கு ஒரு வருமானம் வரும். கடனை கட்டி பிள்ளைங்களை படிக்க வச்சு ஓரளவுக்கு நம்ம கடன் இல்லாமல் நம்ம இப்போ இருக்கிறோம். அவ்வளோ.
சாப்பாடு டைமில் சவாரி போகிறோம் அப்படின்னா அவங்கள விட்டுட்டு தான் சாப்பிட முடியும். நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வரல, கடையில் தான் சாப்பிடணும் அப்படின்னா டைம் தாண்டிட்டால் டீ சாப்பிட்டு கூட அப்படியே நைட்டு அடுத்த வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். கஸ்டமரு வந்து நமக்கு முக்கியம், அவங்க தான் முக்கியம். ஏன்னா நெக்ஸ்ட் ட்ரிப்பு வரணும், நம்மளை வந்து மனம் கோகாமல் போகணும். அதனால வந்து கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா அவங்கள சேஃப்டியாக இறக்கி விட்டு தான் நெக்ஸ்ட்டு சாப்பிடுவோம். இல்லை வந்துங்கன்னா நாமக்கல்ல அந்த கம்ப்ளைண்ட்டு ரொம்ப கம்மிங்கண்ணா. ஒன்று அந்த மாதிரி இல்லை, இது வரைக்கும் வந்து பெருசாக அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. அதனால வந்து சேஃப்டியாக தான் இப்போ ஓரளவுக்கு ஒரு கவர்மெண்ட்டோடைய ஒன்றி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த நாலேஜோடு தான் பண்ணிகிட்ருக்குதுங்கண்ணா. என்னென்னா ஒரு வாடகை கொடுக்கறது தான் அவங்க ஒரு பெருசாக நினைக்கிறாங்க. விலைவாசி உயர்வுக்கு நமக்கு அது கம்மியாக தான் இருக்குங்கண்ணா. அதனால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சாலும் பெரிய பிஸ்னஸ் மேனு சம்பாதிக்கிறாங்க, ஒரு நிறையா ஒரு 5000 10,000 சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கும் விலைவாசி காய்கறி அதே தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து டெய்லி ஒரு 400 ரூவா 300 500 ரூவா சம்பாதிக்கிறோம், நமக்கு அதேவாக தான் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா கடை வச்சு செய்கிறவங்களும் அதே ரேட்டுக்கு தான் தராங்க, பிளாட்பாரத்தில் இருக்கிறவங்களும் அதே ரேட்டுக்கு தான் தராங்க. திடீர்னு ஒரு பொருள் இன்றைக்கி 50 ரூபா இருக்குன்னா நாளைக்கு 60 ரூபாங்கிறாங்க, 70 ரூபாங்கிறாங்க. இப்போ என்னென்னா இப்போ ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ டெய்லி அவங்க மாத சம்பளம் கேட்கவே ஆசையாக இருக்குது. 80,000ங்கிறாங்க, 60,000, 80,000 60,000ங்கிறாங்க. 1ஆம் தேதி ஆகிட்டா அவங்க சேலரி எடுப்பாங்க, அவங்க ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வாங்க. இப்போ நம்ம டெய்லியும் ஆட்டோ ஓட்டுறோம், அன்றைய வருமானத்தை வச்சு தான் அடுத்த நாளை கணக்கிடுற மாதிரி அமையுது. ஆனால் நமக்கு வந்து கடைக்கு இப்போ போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி விலை ஏறிடுச்சு, இன்றைக்கி 60 ரூபாங்கிறாங்க, 80 ரூபாங்கிறாங்க. இப்போ அவங்க வந்து அவங்க மாதிரி நம்மளால் வாங்க முடியல. நமக்கும் குடும்பம் பெருசு இதாக இருக்குது. அது சிக்கன வாழ்க்கையை தான் ஆட்டோக்காரங்க வந்து முழுமையாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் எல்லாத்தையும் கடந்து தான் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் மக்கள் வந்து நமக்கு ஆதரவு கொடுக்குறனால கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது.
தண்ணி போட்டு வர.
அப்புறம் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குது வண்டி. என்ன அப்படின்னா ஜாமானம், வண்டி ஜாமானம்.
இப்போ என்ன? ஆ.
இப்போ ஒரு வண்டி வந்து இப்போ பாருங்கள், இப்போ இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் டீசல் வண்டி வந்தது. அடுத்தது சிஎன்ஜி கேஸ், எல்ஜிபி, இதெல்லாம் இப்படி புதுசாக வர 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 பழைய வண்டிக்கு ஜாமானம் கிடைக்கிறது இல்லை. அதனால இப்போ என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அந்த புது வண்டி வாங்குறதுக்கு சோர்ஸ் இல்லை. வீட்டை ஃபேமிலியும் பார்க்கணும், வண்டி கடனும் கட்டணும். மக்கள் ஆதரவு இன்றைக்கி பிழைக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அவ்வளோதான், ஒன்றும் பெரிய வருமானம் இல்லை. வாழ்க்கை டெய்லி ஓடுது. எல்லாம் நானும் கூலி தொழிலுக்கு தான் போயிட்டு இருந்தேங்க. பெயிண்டிங் தொழில் மாதிரி தான் போய்ட்டு, அது கண்டினியூவான ஒரு வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் இங்கே ஆட்டோவுக்கு வந்திருக்கிறோம். டெய்லி வேலை இருக்குது. வருமானம் முன்ன பின்னையாக இருந்தாலும் டெய்லி நமக்குன்னு ஒரு 300-400 ரூவா கன்ஃபார்மாக இருக்குது. அதனால இது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. நைட்ல எல்லாம் வண்டி ஓட்டுற போது இப்போ வர புது வண்டி ரீசன்லாம் வந்து ரொம்ப அந்த லைட்டுக்கு முக்கியத்துவம் தராங்க. ஒரு டூ வீலர் வர்றவங்க நிறையா பேர் லைட்டு டிம் பண்ணாமல் தான் ஆக்சிடெண்ட் ஆகுது. அது என்ன சொல்கிறது அப்படின்னா, அது கம்பெனியாக அந்த வேலையை செய்யுது. காஸ்ட்லிங்கிற காரு கொடுக்குறாங்க, ஆனால் ரொம்ப லைட்டு ஓவராக கொடுக்குறாங்க. இப்போ அவங்க பயணித்தா போதுங்களா? இப்போ எல்லாம் டூ வீலரு, இப்போ எக்ஸலில் வர்றவனும் மனுஷன் தானே. இப்போ அவனும் பயணிக்கணும்ல. அந்த வண்டி வருது அப்படின்னா 10 லட்ச ரூபா காரு வருதுன்னா அது மட்டும் போனால் போதுங்களா? எக்ஸல் போகிறது இல்லையா? சைக்கிள் போகிறது இல்லையா? கம்பெனியே வந்து நல்ல லைட்டாக கொடுக்கலாங்களே. ஒரு எவ்வளோ விஞ்ஞானம் வந்துருச்சு. அந்த காலத்தில் பாருங்கள், லைட்டுக்கு நடுமத்தியில் பிளாக் அடிச்சிருப்பாங்க,
ஆமாண்ணா.
பாதி லைட்டை பிளாக் அடிச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு காஸ்ட்லியான கார் போனால் எந்த கட்டுப்பாடும் இல்லாமலே போகலாம். ஒரு அதிக ரேட்டு உள்ள காரு கட்டுப்பாடு இல்லாமல் போகலாம். அது பாட்டுக்குள்ளே போகலாம் வரலாம், யாரை பற்றி கவலை இல்லை. ரொம்ப அதுதான் இந்த அந்த காரெல்லாம். ஆனால் அந்த ரூல்லாம் கரெக்டாக இருக்கும். லைட்டு தான் அவங்க பாட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. அது கொஞ்சம் அப்படியே கரெக்ட் பண்ணிட்டா நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா பஸ்ஸு லாரியெல்லாம் பாருங்கள், ஒரு 3 அடிக்கு மேலே தான் டிரைவர் உட்காந்துருப்பார். அதனால் லைட் அடிக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கீழாக அடிக்கும். காரெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் ஆட்டோவெல்லாம் பாருங்கள், லைட்டுக்கு நேருக்கு நேர் இருப்போம், கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
பக்கத்தில் இந்த மாதிரி ரூல்ஸு கட்டுப்பாடு அந்த மாதிரி எதுவும் இருக்காங்களா?
எங்கள் சங்கத்தில் வந்து தலைவர், பொருளாளர், செயலாளர்னு, துணைத் தலைவர், துணைத் தலைவர், துணைத் தலைவர் எல்லாருமே இப்போ வச்சுருக்கோங்க.
ஆ. ம்.
எங்களுக்கு வந்து சங்கத்து மூலிமா ஏதாவது ஒன்றுன்னா காவல்துறையில் வந்து சொல்லுவாங்க.
ம்.
நாங்களும் காவல்துறையிலேருந்து போய் மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணுவோம்.
ஆ.
நாங்கள் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் தான் இருக்கோம்.
சரி. இப்போ கஸ்டமர் வந்து எப்படிண்ணா வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க?
சங்கத்தில் வந்து பொறுப்பாளர் யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு சொல்ல சொல்லிடுவோம்.
ம்.
மாதம் ஒரு தடவை மீட்டிங் போடுவோம்.
ம்.
அந்த பிரச்சனையை பற்றி பேசுவோம். மாதம் ஒரு தடவை பேசுவோம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.
சரி. ம்.
நம்ம வந்து கஸ்டமருக்காக தான், நம்ம இங்கே கஸ்டமர் வரனால தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு.
ம்.
அதனால கஸ்டமர் வந்து மனநிலை மாறி இருந்து அவங்க ஏதோ தற்காலிக பிரச்சனையில் வந்தால் கூட, ஏதாவது பேசுனா கூட அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து எதுவும் பேசக்கூடாது, அவங்கள இறக்க வேண்டிய இடத்துல இறக்கி விட்டு வாடகை வாங்கிட்டு வந்துடணும்.
ம். ம்.
டிரைவருங்கிற சார்பில் எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாதுன்னு எங்களே கன்வர்ஸ் பண்ணி.
ம். இந்த பிரசவத்துக்குலாம் எப்படிண்ணா இலவசம் தானா?
வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் அதிகம் வந்து எல்லாம் ப்ரைவேட்டு தாங்க. எல்லாம் போகிறாங்க. மோகம் வந்து எல்லாம் ப்ரைவேட்டு தான் போகிறாங்க.
ஆ.
நார்மல் டெலிவரி வேணும் வேணும் எல்லாம் போகிறாங்க.
ஆ.
அதுமாதிரி ஜிஹெச்சுக்கு போனால் ஓகேங்க.
ம்.
ப்ரைவேட்டுக்கு போகும்போது நம்ம அதுக்கு கொஞ்சம் காசு நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்குங்க.
இல்லை இல்லை, இப்போ நம்ம வந்து
அதே மாதிரி முடியாதவங்க வந்து நாங்கள் 10 ரூபா கம்மியாக தான் போகிறோம். பஸ்ஸு விட்டு இறங்கும் போது முடியாதவங்க பஸ்ஸுக்கிட்டே போய் நாங்கள் ஏற்றுறோம்.
ஆ.
முடியாதவங்க வந்து பஸ்ஸுக்கிட்ட கூப்பிடுவாங்க எங்களை, இங்கே வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நாங்கள் போய் பஸ்ஸுக்கிட்ட படிக்கட்டுலேயே இறங்கினோன்னா படிக்கட்டுலேயே எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அவங்க எங்கே போகணுமோ அங்கே வந்து வழி அனுப்புவோங்க நாங்கள்.
சரி, சரி.
அதே மாதிரி சங்கத்தில் எக்காரணம் கூட குடிபோதையில் வண்டி ஓட்டவே கூடாதுங்க, அனுமதி கிடையாது.
ம்.
குடிபோதையில் வந்து வண்டி ஓட்டவே கூடாது. நாங்கள்
இந்த லைசன்ஸ் கேன்சலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆட்டோ ஓட்டும் போது விபத்து நடந்துச்சுன்னா அந்த மாதிரி.
விபத்து நடக்கிறது அதாவது எதிர்பாராத விதமாக தாங்க. தண்ணி போட்டு வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டி ஏதோ ஒரு அசம்பவம் நடந்தோம்னா லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. நம்ம என்றைக்குமே ஓட்ட முடியாத அளவு ஆர்டிஓ பண்ணிடுவாங்க.
ம். ம்.
போக்குவரத்து அது வந்து நடவடிக்கை எடுத்துருவாங்க. நம்ம வந்து விபத்துங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது விபத்துங்க அது பேர்.
ஆமாங்க.
இருந்தாலும் நம்ம வந்து கவனமாக கொஞ்சம் வண்டி ஓட்டணுங்க. எல்லா சிக்னலையும் ஃபாலோ பண்ணணும், சிக்னலெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதை முறையாக போக்குவரத்து ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்களோ, டிராஃபிக் சார் என்ன சொல்கிறாங்களோ அது கரெக்டாக ஃபாலோ பண்ண வந்தோடனே எந்த விபத்தும் நடக்காதுங்க.
ம்.
மெயினாக சிக்னல் எங்கெங்கே போனால் அங்கே வந்து நின்று தாங்க போகணும். சில பேர் அதை மதிக்கிறது இல்லை. அதனால தான் விபத்து காரணம் அது ஒரு மெயின் பாயிண்ட்டு.
சரி, சரி.
சிக்னலெல்லாம் நின்று போகணும். சில வந்து இடையூறு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஹார்ன் அடிக்கிறதோ இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் நிறையா நடக்குது.
ம்.
ஒரு தடவை ஒரு சிங்கிள் ஹார்ன் அடித்தா போதும். அப்போ ஹார்னெல்லாம் ஹெவியான ஹார்னெல்லாம் வந்துருக்குது. அழுத்து பிடிச்சா பயங்கரமாக சவுண்டெல்லாம் வருது. காது கேட்காமலே போயிடுது நிறையா பேர்த்து. அந்த மாதிரிலாம்
அதாங்கண்ணா. சரி, இப்போ ராத்திரி வந்து எத்தனை மணி வரைக்கும்ண்ணா ஓட்டுவீங்க நைட்லாம்?
நைட்டில் வந்து நைட் ஷிஃப்ட்டுக்காரங்க வருவாங்க.
ஓ, அவங்க தனியாக இருக்காங்களா?
அவங்க ஆமாம், அவங்களும் வருவாங்க.
ஆ.
நாங்கள் இருக்கிறவங்களாம் நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
ம்.
சவர் வந்து எழுப்புவாங்க. நாங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போய் இறக்கி விட்டு பாதுகாப்பாக இறக்கி விட்டு பாதுகாப்பாக வந்துடுவாங்க.
சரி, சரி. சரி.
போலீஸு காவல்துறை ஐயா பார்த்தீங்கன்னா எல்லாமே ரவுண்ட்ஸில் தான் இருப்பாங்க.
ம்.
நைட்லலாம் எல்லா பக்கமும் ரவுண்ட்ஸில் தான் இருப்பாங்க. அதனால் பாதுகாப்பு நல்லா அருமையாக தான் இருக்குது. சப்போர்ட் அதெல்லாம் உடனே எல்லா நம்பரும் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே கால் பண்ணால் காவல்துறை எங்களுக்கு வந்து அந்த இது ஃபுல் பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க.
சரி, சரி.
எந்த அசம்பாவிதமும் நடக்காதுங்க. அப்படி நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஐயாக்கள் நம்பரெல்லாம் நல்லா கொடுத்துருக்குறாங்க.
ம்.
எனி டைம் ஐயா ரவுண்ட்ஸ்லேயே தான் இருப்பாங்க. எல்லா ஏரியா இப்போ ரவுண்ட்ஸில் வராங்க.
ம்.
நல்லா காவல்துறையும் நல்லா சிறப்பாக பணியாற்றுறாங்க.
சரி சரி, நான் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Blackie crazy edit.